Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடை வந்து Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து தான் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகள், அதாவது உள்ளாடைகள்லேருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதே நேரத்தில் ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ரீட்டெயிலாக எடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹோல்சேல் ரேட், அதாவது வியாபாரிகளுக்கு என்ன ரேட் கொடுக்குறோமோ அந்த ரேட்டு கொடுத்துருவோம். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும் பொழுது நீங்கள் எல்லா ஐட்டம் கலந்து எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா தமிழ்நாடு என்ன ப்ராசஸ் அப்படின்னா வியாபாரிகளுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும் பொழுது ஒரு பேக்கேஜாக, ஒரு கட்டாக, ஒரு பண்டலாக இப்படித்தான் வரும். நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நீங்கள் இதில் ரெண்டு பீஸ் அதில் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டில் ஒரு நாலு நைட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்ஸ்கர்ட்டில் தேவையானதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாரீஸு, பூனம் சாரீஸு, பட்டுச்சேலை எது வேணாலும் சரி. எங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா, அப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஹோல்சேல் price, வியாபாரிகளுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அந்த ரேட்டுக்கே நம்ம கொடுத்துருவோம். நிறைய இதே மாதிரி ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு சிறப்பான முறையில் எந்த அளவுக்கு நம்ம ரேட்டெல்லாம் ரீசனபிளாக பண்ணி கொடுக்கணும், அவங்க வியாபாரம் எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து கைடன் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸு பட்டு சேலை கலெக்ஷன்ஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த சேலை கலெக்ஷன்ஸ்னால் என்ன ரேட் அப்படின்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐநூறுரூவாய்க்கு அழகான சூப்பரான அற்புதமான பட்டு சேலை கலெக்ஷன்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பு பட்டு சேலை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ரீசனபிளான ரேட்டில் நல்லா அருமையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய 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 இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா உங்களுக்காகவே இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் உள்ள பட்டு சேலை ரகங்கள் தான். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வருது, நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரீஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்டாஃப்ஸு இல்லைன்னா அப்படின்னா உங்களுக்கு யாராச்சும் ஒரு உங்களுக்கு பிரியமானவங்களுக்கு நீங்கள் வந்து கிஃப்டாக ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கொடுக்கும்பொழுது, அதுவும் பார்த்தீங்கன்னா பட்டுச்சேலை எடுக்கும்போது உங்களுக்கு சிம்பிளான ரேட்டில் முடிஞ்சிருது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மன திருப்தியாக ஒரு பட்டுச்சேலை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் தோன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். நல்லா இருக்குது. அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா வெளி மார்க்கெட்டில் ரெண்டாயிரரூவா மதிப்புள்ள இந்த பட்டுச்சேலை தான் உங்களுக்கு வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டில் முடிஞ்சிடும். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு, உங்கள் உறவினருக்கெல்லாம் இதை ஒரு ட்ரிப் நீங்கள் எடுத்து கொடுத்து பாருங்கள், அப்புறம் பாருங்கள் ரிசல்ட்டை. ஓகேவாக்கா?
அத்தைக்கு, அம்மாவுக்கு, உங்கள் மாமியாருக்கு, உங்கள் நாத்தனாருக்கு, இவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு பட்டு சேலை இந்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்து பாருங்கள். உங்கள்கிட்ட ஒரு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வெறும் ஐநூறுரூவாவில் சைக்காலஜியாக நீங்கள் சிம்பிளாக வேலையை முடிச்சலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. அக்காவுங்களுக்காகவே வந்திருக்கு அழகழகான பட்டுச்சேலை. அக்காவுங்க மாசி கலரி வருது. அடுத்தலாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு விசேஷம்தான். நீங்கள் இந்த பட்டுச்சேலையை கட்டிட்டு போகும்பொழுது உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஆகா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் க உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா உங்ககிட்ட வந்து வந்து பேசுவாங்க, எங்கே எடுத்தீங்க இந்த சேலை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் இந்த என்ன ரேட்டுன்னு நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம கம்மியான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. எப்போவுமே வருண்ஜோதியை பொறுத்தளவுக்கு ரேட் கம்மி தான். அந்த அடிப்படையில் அக்கா அவங்களுக்கு இப்போவுமே நம்ம ரேட் கம்மியாக தான் கொடுக்குறோம். ஓகேவாக்கா? செம்மையாக இருக்காக்கா? இந்த பார்டர் பாருங்கக்கா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குக்கா. செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர். யாருக்காக வந்திருக்கு? நம்ம அக்கா அவங்களுக்காக. ஓகேவாக்கா? இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா. அக்கா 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 ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு சேலை எடுங்கக்கா. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷனாக இருக்குக்கா. செம்ம கலெக்ஷன்ஸு. இது ஒரு பிங்க் கலர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸுன்னு சொல்ல முடியாது, பிங்குன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு இங்கிலீஷ் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. விசிறி மடி பட்டு சேலை. இது போக பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து நல்ல லுக்காக உங்களுக்கு கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்காங்க. நிறையா இருக்குது. Super collection, super designs. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன், அதாவது ஆளி பச்சைன்னு சொல்ல முடியாது, டார்க் பச்சைன்னு சொல்ல முடியாது. இதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு இங்கிலீஷ் கலர் தான். நம்மகிட்ட கலர் பூராமே டிஃப்ரென்ஸாக இருக்கிறனால ஒரு இங்கிலீஷ் கலர் மாடலே ஒரு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன். சின்னதாக சிம்பிளாக இங்கே ஒரு பார்டர், அங்கனக்குள்ளே ஒரு பார்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ்லேயே டிசைன்ஸ் நீட்டாக பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கட்டினோம்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்கும். அக்காவுங்க யார் வேணால் கட்டலாம், சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கே கிடையாது, யார் வேணால் கட்டலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பான சூப்பரான அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்காக்கா. இதாக்கா சேலை. கட்டினோம்னா நம்மகிட்ட கேட்கணும், அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்கெல்லாம் கேட்கணும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுது அம்மா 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 கொஞ்சம் நில்லுமா, இந்த சேலைனா எங்கம்மா எடுத்து அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு புடவை கட்டணும். சரியாக்கா? ஓகேவா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிக்கனமாக எடுக்கணுக்கா. காசு பணத்தை வேஸ்ட்டு பண்ணிடக்கூடாது. தம்பி சொல்கிற ஒரு விருப்பம். ஓகேவா? உங்களுக்கு வேண்டுகோளாகவே சொல்கிறேன். ஓகேவா? செம்ம கலெக்ஷனாக்கா. இங்கே இருங்க. ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் அக்கா அவங்க சிக்கனமாக இருக்கீங்க. இந்த துணிமணி புடவை எடுக்கிற விஷயம் தயவு செய்து அந்த சிக்கனத்தை கொண்டு வந்துருங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா என்கிட்ட தான் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் தாராளமாக எடுத்துக்கிறலாம். நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நாலு பக்கம் விசாரிச்சு எடுங்க. இன்றைக்கி நவீன காலம், யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ நிறைய வரும், அதையும் பாருங்கள். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு வந்துடும். இந்த பாருங்கள், இந்த சாரீஸ் வந்து எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து பட்டுச்சேலை மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் காலில் பார்டர் இருக்கக்கூடாது, கொலுசு குத்தி இழுக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே தயார் பண்ண சேலை தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், கால் பகுதியில் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னதாக எனக்கு பார்டர் ஒன்று, ஆனால் பட்டுச்சேலை மாதிரி லுக்காக இருக்கணுவாங்க. அவங்களுக்காகவே வெயிட் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸான ஒரு அருமையான பட்டுச்சேலை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அக்காவுங்க டக்கு டக்குன்னு எடுத்து கட்டிக்கோங்க. அதே நேரத்தில் தம்பி சொன்ன விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. என்னக்கா நம்ம என்ன செய்யணும்? சிக்கனமாக எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? சிக்கனமாக. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அரிசி வாங்குறீங்க, பருப்பு வாங்குறீங்க, காய்கறி வாங்குறீங்க, எத்தனை இடத்துல விசாரித்து வாங்குறீங்க. அதே மாதிரி தான் அழகழகான புடவையை பார்த்தோன்னா அக்காவுங்க மயங்கி போய் அதிகமாக விலை கொடுத்து வாங்கிறீங்க. அது ஒன்று தான் அக்காவுக்கு மைனஸாக இருக்குது. அதையும் நீங்கள் மாற்றிக்கிங்க. எப்படி மாற்றுறது? நாலு இடத்துல விசாரிங்க. சரியா? இதே பட்டு சேலை நம்ம ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு அப்படின்றத நீங்கள் கேட்டு பொறுமையாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மள்ட்டே எடுக்கணும்னா ஒரு பத்து பீஸ் எடுக்கணும், ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு போங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து நல்லா இருந்தால் மட்டும் திரும்ப எடுங்க. சரியாக்கா? தம்பி எதுக்காக விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து என்ன ரேட்டில் நம்ம குறைச்சி கொடுக்குறோம் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடையில் தான் எடுப்பீங்க, அதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஓகேவா? இங்கே இருங்க. செமையாக்கா, சூப்பரா, செம்ம கலெக்ஷன்ஸுக்கா, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். அது எவ்வளோக்கா? வெறும் ஐநூறுரூவாய்க்கு. சூப்பராக இருக்கா? பிரம்மாண்டமாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை. ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற பட்டுச்சேலை வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் ஜெரியில் தான் பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறோம். அது ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில் கொடுத்துருப்பாங்க. இது போக வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்டாக வந்து முந்தானை வந்துடும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். வியாபாரத்துக்காக தம்பி சொல்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. இது நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். இந்தியா முழுவதும், நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊரில் வேணாலும் விசாரிச்சுக்கலாம். திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர்னு நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். விசாரிச்சுட்டு நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்தால் போதும். அந்த அளவுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனோம்னா அவ்வளோ தூரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கூட இந்த மாதிரி நான் கட்டிட்டு போனீங்கன்னா நிறைய சூப்பராக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகைக்கு நிறைய பேர் அக்காவுங்க நம்மகிட்ட இந்த பட்டுச்சேலை தான் விரும்பி எடுத்துகிட்டு போகிறாங்க. குறிப்பாக சொன்னால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, மனசை விட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணே இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு செல்ஃபி எடுத்தால் சரியாக போச்சுனே, சூப்பராக இருக்குண்ணே, ரீசனபிளான ரேட்டில் இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சூப்பரான நம்ம தமிழர் பண்பாடுக்கு உகந்த ஒரு அருமையான சாரீஸ் என்ன அப்படின்னா பட்டுச்சேலை. அதுவும் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அக்கா அவங்க விட்டுறாதீங்க. கல்யாணம் காட்சி முகூர்த்த டைங்கள் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அதை நீங்கள் பார்த்து டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. இந்த பக்கம் தான் நீங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் சீர் ஜாமான் வாங்குறதுக்கு வரணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல், அனிதா மெட்டல் இப்படின்னு சொல்லி சண்முகா, சண்முக பிரியா இப்படி நிறைய வந்து ஹோல்சேல் ரேட்டில் உள்ள பாத்திர கடைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் வந்து அந்த சீர் ஜாமான்லாம் வாங்கும்போது இங்கே ஒரு பட்டுச்சேலை கடை இருக்குது அப்படின்றத அக்கா அவங்க தெளிவாக தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் தம்பி இதை மென்ஷன் பண்ணுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். கலர்ஸு டிசைன்ஸு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இந்த மாதிரி அருமையான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அக்கா அவங்க டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாகவே எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட நிறையவே வந்து எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வருது. வந்தோன்னே வந்தோன்னே டக்கு டக்கு டக்குன்னு விற்றுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரே நாளில் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்துடும். அந்த மாதிரி நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்றோம். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வைலட் கலர், ஒரு நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்டரில் வந்து கோல்டன் ஜெயிலில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விசிறி மடிப்பில் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. வெறும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ப முடியாத விலையில். அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள இந்த சாரீஸ் தான் நம்ம ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அக்காவுங்க டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. அதான் நான் தம்பி சொல்கிற ஒரே ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா எங்கிட்ட சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியும். எங்கள் சேனலில் ஒரு லட்சத்துக்கு மேலே உள்ள சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதனால் ஆன்லைனில் பக்காவாக போய்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு அக்கா உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். செம்மையாக இருக்குது. எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்காக்கா. கிரீன் மீனாட்சி பச்சை கட்டினோம்னா சூப்பராக மங்களகரமாக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா இந்த மாதிரி ஒரு பச்சை சாரீஸ் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப வந்து அவங்க அந்த இடமே ஒரு மங்களகரமாக இருக்கும். சூப்பராக இருக்கா? ஓகேவாக்கா? எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? தம்பி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றீங்க அக்கா அவங்க மனசுக்குள்ளே. என்னக்கா? ஓகேக்கா. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அந்த சாரீஸ் வெறும் ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். இது யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ரீட்டைல் கஸ்டமர் உங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு options. Super colour, super designs, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் வந்துகிட்டே இருக்குமா. தம்பி வீடியோ போட்டே இருப்பீங்கன்னா அக்கா அவங்க பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? ஓகேவாக்கா? ஓகே தம்பி, வந்துடுறோம், ஒரு நாளைக்கு உங்கள் கடைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அக்கா அவங்க மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க. அதுவும் தம்பிக்கு அது கேட்குது. ஓகேவாக்கா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா?
அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? செம்மையா இருக்கு. பார்த்தீங்களாக்கா எப்படிக்கா இருக்குது? ஸ்டோன் வச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரங்கள் ஸ்டோன் வச்சு சூப்பராக உங்களுக்கு பிரமாதமாக அழகாக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் டைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து உங்களுக்கு டைமண்ட் சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, அதில் ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது பிங்க் கலரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு ரோஸ் கலர் டைப்பில் இருக்குது, ஒரு இங்கிலீஷ் கலர் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது போக உடம்பு பூரா உங்களுக்கு சில்வர் ஜரியிலே வந்துடும். அந்த மாதிரியான சூப்பர் ஆப்ஷன்ஸு. சில்வர் ஜரி பட்டுச்சேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் தீபாவளிக்கு நிறைய கஸ்டமர், நிறைய அக்காவுங்க, நிறைய பேர் நிறைய நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான அருமையான கலெக்ஷன்ஸு தான் இந்த பட்டுச்சேலை. ஸ்டோன் மாடல் பட்டுச்சேலை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான பட்டுச்சேலை டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஒரு கையில் வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க, இன்னொரு கையில் இன்னொரு ஃபோனை வச்சு கூகுள் பேயில் பணத்தை போட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா இது எல்லா பக்கமும் போகக்கூடிய வீடியோஸ் அப்படின்றனால நிறைய பேர் காலைல எந்திரிச்சோடனே ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ள டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுறாங்க. அதனால் அக்கா அவங்க சீக்கிரமாக இது பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு சேலை கலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோமே, அதே சேலை வேறு அக்காவும் பார்த்து அவங்க ஆர்டர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் பணம் பணம் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சாரீஸை கொடுப்பாங்க. அதனால் அக்கா அவங்க தெளிவாக தெரிஞ்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உடனே கேஷ் பேமெண்ட் பண்ணிடுங்க. பண்ணி தான் உங்கள் பொருள் உங்கள் பேரை போட்டு எழுதி வச்சுருவாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. பேமெண்ட் வராத பட்சத்தில் உங்களுக்கு வந்து மற்ற கஸ்டமர் யாராச்சும் பேமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குறக்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அக்கா அவங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சுக்கிறேன். க்ரீன் கலர் நிறைய போயிட்டுருக்கு நம்மகிட்ட, அதனால தான் உங்களுக்கு க்ரீன் நிறையா காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு அக்கா உங்களுக்கு அதே வந்துட்டு இருக்கு. ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷன்ஸு நல்லா பாருங்கள். தெளிவாக நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கோங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலரு காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. அக்கா உங்களுக்காகவே ஒரு சூப்பர் கலெக்ஷன் சாரீஸ் தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம் இந்த வீடியோவில். இந்த பட்டுச்சேலை கலெக்ஷன்ஸை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், வாங்குங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அவங்க நிறைய பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா வருண்ஜோய் டெக்ஸ் அப்படின்ற நம்ம சொந்தமாக ஒரு youtube channel வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவாக்கா? Thank you, bye.